ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மேக்ஸியான் பிராண்ட்லேருந்து வந்திருக்கிற இந்த UPS இன்னைக்கு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதுவும் என்ன டிவிஆர் என்ன கேமரா பார்த்தோம்னா டிவிஆர் HIKVISION H&DVR போட்டுக்கிறேன். அதே மாதிரி HIKVISION 3K quality உள்ள இந்த ஃபுல் கலர் கேமரா வித் மைக்கோட இந்த கேமரா டெஸ்ட் பண்ண போகிறோம். 4 கேமரா போட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ நேரம் பேக்கப் கிடைக்குதுன்னு. அதுவும் பார்த்தோம்னா ஒவ்வொரு காயில், ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொரு காயில் போட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது 90 மீட்டர் ஒயர் போட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போதைக்கு இந்த UPS பற்றி சொல்லிட்டு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த UPS பார்த்தோன்னா 20100 mAh கொண்ட பேட்டரி இதில் யூஸ் பண்ணாங்க. அதுதான் முக்கியமான ஹைலைட்டு. இவங்க சொல்கிறது பார்த்தோன்னா இதில் சாலிடாக 3 ஹவர்ஸ் பேக்கப் கிடைக்கும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்னென்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போதைக்கு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு நான் அவங்க சொன்ன மாதிரி இந்த UPSக்கு 2 நாளாக வந்துட்டு 8 ஹவர் சார்ஜ் போட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பேட்டரி ஆஃப் பண்ணி சார்ஜ் பண்ணேன், 8 ஹவர் சார்ஜ் போட்டேன். அடுத்தது பேட்டரி ஆன் பண்ணி 8 ஹவர் சார்ஜ் போட்டுருக்கிறேன். ஓகேங்களா, இப்போதைக்கு இது பேட்டரி ஃபுல்லாக இருக்குது, மெயினில் ரன் ஆகுது. இப்போதைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு கேமராவாக கனெக்ட் பண்ண போகிறோம். அடுத்தது டிவிஆரில் ஒவ்வொரு கேபிளாக கனெக்ட் பண்ணி ஆன் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஆன் பண்ணிவிட்டு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த கேமரா கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணும்போது ஜஸ்ட்டு இந்த கேபிள் இருக்கு இல்லையா, நான் ஆல்ரெடி ஒரு கேமரா கனெக்ட் பண்ணிருக்கிறேன். ஏன்னா இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே ஒன்று ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி கனெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறேன். இப்போதைக்கு ரெண்டாவது கேமரா வச்சுக்கலாம். இது ரெண்டாவது கேமராவை BNC போட்டாச்சு. அடுத்தது பவரும் கொடுத்தாச்சு, பவர் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கமும் 2 காயில் இருக்குது, 2 கேமரா இருக்குது. 2 கேமரா இது எல்லாமே 3K quality உள்ள அந்த ஃபுல் கலர் கேமரா வித் மைக்கோட இருக்க கேமரா தான். ஜஸ்ட் இப்போ அடுத்த ரெண்டாவது கேமரா பார்த்தோம்னா அதே சேம். ஏன்னா இது நான் ரெடியாக BNC DC பண்ணி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுக்கிறேன். ஏன்னா டைம் லென்த்து ரொம்ப அதிகமாக போயிடுவாங்க. ஓகே, இதுலேயும் கொடுத்தாச்சு. ஜஸ்ட்டு இதுவும் மூணாவது கேமரா கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது நாலாவது கேமராவும் கனெக்ட் பண்ணியாச்சு. வீடியோ BNC பின் கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது இங்கேயும் இதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது கேமரா எண்டில் நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு, பிரச்சனை கிடையாது. பட் நம்ம வந்துட்டு இந்த பாக்ஸ் அப்படி ஓரம் வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு UPS இருக்கு இல்லையா, இப்போ இந்த UPSோட பேக் சைடில் பார்த்தோம்னா இது எர்த்துக்காக கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த UPSோட பேக் சைடில் நான் எல்லா கனெக்ஷனும் கொடுத்து வச்சுக்கிறேன், ரெடியாக கொடுத்து வச்சுக்கிறேன். ஜஸ்ட்டு பார்த்தோம்னா இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லியும் போடுறேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். இங்கே UPSல பார்த்தோம்னா பேக் சைடில் வந்துட்டு இங்கே மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த கனெக்டரில் நம்ம கொடுக்க வேண்டியது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இங்கே மைனஸ் கொடுக்கணும், அடுத்தது ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸு, அடுத்தது ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸு, அடுத்தது ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸ், அடுத்தது ப்ளஸ்ஸு அப்படின்னு கொடுத்து ரெடியாக வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா, வேறு எதுவுமே கிடையாது. இதில் கொடுத்து ரெடியாக வச்சிட்டோம்னா மட்டும் போதும், வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. அதே மாதிரி இங்கே டிவிஆருக்கு போர்ட் இருக்குது. டேரெக்டாக அதுக்கான கேபிள் அவங்க கொடுக்குவாங்க. அந்த கேபிளை டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம கேமரா, அடுத்தது டிவிஆர், அடுத்தது 12 வோல்ட் ரவுட்டரு, அடுத்தது 5 வோல்ட்டு அண்ட் 9 வோல்ட்டு ரவுட்டர் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போதைக்கு நம்ம எதுவுமே செய்யாமல் ஜஸ்ட்டு நம்ம கேமரா கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிவிஆர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மெயினில் வச்சிருக்கல, ஜஸ்ட்டு இப்போதைக்கு நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன். பேட்டரியில் இருந்தது இல்லையா, இப்போ நான் மெயினில் போட்டுட்டேன். ஏன்னா இது வந்துட்டு ஒரு இப்போதைக்கு வந்துட்டு இது மெயினில் இருக்குது. நான் வந்து பேட்டரி ஆன் பண்ணலை. ஜஸ்ட்டு இப்போதைக்கு இது வரைக்கும் பேட்டரியில் இருந்தது, அதாவது சார்ஜ் ஆன மாதிரி பேட்டரியில் இருந்தது. இப்போதைக்கு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மெயினில் இருக்குது, அதாவது பவர் கொடுத்தா மட்டும் ரன் ஆகும், அது வந்து அந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போதைக்கு நம்ம செய்வது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு டிவிஆர் கேபிள் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி டிவிஆர் எல்லா கேபிளையும் கனெக்ட் பண்ணலாம். இந்த யூபிஎஸ் அப்படியே ஓரம் வச்சிடலாம். இந்த டிவிஆரில் பார்த்தோம்னா நான் கொடுக்குறது பார்த்தா இந்த டிவிஆரோட மாடலை மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து 8 சேனல் டிவிஆர் இது. ஆனால் நான் கொடுக்க போகிறது இன்னும் 4 4 கேமரா மட்டும்தான். ஓகேங்களா? இப்போதைக்கு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா நான் கொடுக்குறதுல பார்த்தோன்னா ஒவ்வொரு கேமராவாக கனெக்ட் பண்ணுறேன். இங்கே 4 கேமரா ஒரு வயரிங் வச்சுருக்கிறேன். ஜஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து மேலே உள்ளதுமே 4 கேமரா தான். ஃபஸ்ட்டு 1 2 3 4 கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கேமரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஒன்றாவது கேமரா கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது ரெண்டாவது கேமரா கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது மூணாவது கேமரா கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது நாலாவது கேமராவும் கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் நான் ஒரு வேலை செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னா இதை நான் நெட்டில் கான்ஃபிகர் பண்ணிக்கவும் போகிறேன். மொபைலில் கான்ஃபிகர் பண்ணிட்டேன்னா நான் டக்குன்னு ஆஃப்லைன் ஆகிடுச்சுன்னா வந்து பார்க்கறதுக்கு வசதியாகவும் இருக்கும். ஸோ நான் இதில் இன்டர்நெட் அதாவது லேண்ட் கேபிளும் கொடுத்துக்கிறேன் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு வசதியாக. ஜஸ்ட் இப்போதைக்கு லேண்ட் கேபிள் போட்டிருக்கு இல்லையா, அந்த லேண்ட் கேபிள் போர்ட்டில் நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது மானிட்டரில் வியூ பண்ணணும். ஏன்னா மானிட்டரும் ரெக்கார்ட் ஆகும். ஏன்னா மானிட்டரும் உங்கள் ஸ்க்ரீனில் தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் HDMI கேபிளையும் கொடுத்துக்கிறேன். HDMI கேபிளும் இதில் கொடுத்தாச்சு. அடுத்தது மவுஸ் இதில் கம்பல்சரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மவுஸும் நம்ம கொடுத்துக்கலாம். மவுஸும் யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எதுவுமே நான் பேக் சைடில் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறேன், ஃப்ரண்ட்டில் எதுவும் கனெக்ட் பண்ணல. ஏன்னா இது ஃப்ரண்ட்டில் ஆப்ஷன் இருக்குது, பட் நான் ஃப்ரண்ட்டில் ஆப்ஷன் கனெக்ட் பண்ணலை. ஓகேங்களா? இப்போதைக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அதே மாதிரி டிசி கனெக்ட் அவங்க கொடுத்துருப்பாங்க, இது மாதிரி கனெக்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு லென்த் இருக்கும், இந்த லென்த்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் இங்கே இருக்கிற பவர் போர்ட்டில் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், ஜஸ்ட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம செய்ய போகிறது இதில் எல்லா கனெக்ஷனுமே கொடுத்து ரெடியாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு தெரியும் எந்த கனெக்ஷன் நான் ஸ்கிப் பண்ணல, எல்லாமே கொடுத்து எந்தெந்த கனெக்ஷன்லாம் இம்பார்ட்டண்ட்டாக கொடுப்போமோ அந்தந்த கனெக்ஷனை கரெக்டாக கொடுத்து நான் கரெக்டாக வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்படி கொடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு சாலிடாக 3 ஹவர்ஸ் பேக்கப் இருக்கான்னு பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஏன்னா இது யூஸ் பண்ணும்போது இதுக்கும் ஒரு சார்ஜ் இருக்கும் இல்லையா, இதுக்கும் ஒரு இது இருக்கும், பவர் இருக்கும். ஸோ அதனால தான் எல்லாமே கொடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். ஜஸ்ட்டு இப்போதைக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ நம்ம செய்ய போகிறது யூபிஎஸ்ஸாக கனெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்துட்டு இப்போது ஜஸ்ட்டு பார்த்தோம்னா இப்போ நான் மவுஸ் இப்படி ஓப்பன் வைக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு லைட் ஆன் ஆனாலே வந்துட்டு ஆன் ஆகிடும். ஸோ இப்படி வச்சுக்கிறேன். இப்போதைக்கு வந்துட்டு நம்ம யூபிஎஸ்ல இங்கே மெயினில் இருக்குது. மெயினில் இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு டிவிஆருக்கு, அதாவது டிவிஆர் அண்ட் என்விஆருக்கு பவர் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? நான் எதுவும் செய்யலை. இப்போது டிவிஆர் ரன் ஆகுது. இந்த ஹார்ட் டிஸ்கோட சவுண்டு ரன் ஆகுது. அதேமாதிரி சவுண்டு வந்துடும், பீப் சவுண்டு வரும். செக் பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். சவுண்ட் வந்துச்சா? இப்போதைக்கு டிவிஆர் ஆன் ஆகிடுச்சு. இப்போதைக்கு நம்ம கேமராவே ஆன் பண்ணிடலாம் ஜஸ்ட்டு. ஏன்னா இந்த கேமரா எல்லாருக்கும் ஒரே டைம் ஆன் பண்ணலாம். ஜஸ்ட்டு இப்போதைக்கு இதை கனெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறோம். ஜஸ்ட்டு இதை கொடுத்து நம்ம ப்ளக் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக அந்த இதில் வச்சு ப்ளக் பண்ணால் மட்டும் போதும், ஆன் ஆகிடும். இப்போதைக்கு இதுவும் கொடுத்தாச்சு. இப்போது இது மெயினில் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் இப்படி வச்சுட்டு இதை மானிட்டரை உங்கள் ஸ்க்ரீனில் கொண்டு வரேன். ஓகேங்களா? இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் மானிட்டர் தெரியாமல் வைக்கிறேன். ஆல்மோஸ்ட் மானிட்டர் தெரியும். இப்போதைக்கு இது பவரில் ரன் ஆகுது. நான் பவர் தான் கொடுத்துக்கிறேன். அதாவது இன்னும் நான் பேட்டரியை ஆன் பண்ணலை. ஓகேங்களா? இப்போதைக்கு கேமராவில் 4 கேமரா வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ பார்க்கும்போது 4 கேமராவுமே எங்கள் வியூ இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் நான் ஒரே ஒரு வேலை மட்டும் செய்கிறேன். ஏன்னா வந்துட்டு அதை மட்டும் நான் முன்னாடி செய்யாமல் இருந்தேன், அதை மட்டும் செய்கிறேன். இந்த எர்த்தை மட்டும் கொடுத்துட்றேன். ஏன்னா எர்த்து கொடுக்காம இருக்கிறது சரியாக இருக்காது. எர்த்து அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எர்த்தையும் நான் கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு லைட்டாக ஸ்லீவ் எடுத்து நான் வந்துட்டு ஓகே. இப்போதைக்கு டைம் 9 ஆயிடுச்சு. அதேமாதிரி பார்த்தோம்னா நான் எர்த்து எதில் கொடுத்துட்டு பார்த்தோம்னா இங்கே இருக்க எந்த ஸ்கூலில் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா அது மெட்டல் பாடி டிவிஆர் தான். ஸோ பிரச்சனை கிடையாது. நான் இங்கே இருக்க ஒரு ஸ்கூலில் கனெக்ட் பண்ணி நம்ம இங்கே இருக்கிற பேக் சைடில் இந்த டெர்மினலில் பார்த்தோம்னா நான் மைனஸில் இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எந்த ஷேக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போதைக்கு கனெக்ட் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. இங்கே 4 கேமராவும் வியூ வந்துடுச்சு. இதில் நான் இன்னும் ஒன்று செய்ய போதுன்னா, அவங்க கமெண்ட் பண்ணாங்க இல்லையா, நீங்கள் ஆஃப் பண்ணும்போது டிவிஆர் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டாங்கல்ல, அவங்களுக்காக இதை செய்கிறேன். இதில் பார்த்தோம்னா பேட்டரியில் ரன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா உங்கள் முன்னாடி எல்லாத்தையும் பண்ணுறேன். இங்கே பார்த்தோம்னா ஜஸ்ட்டு இப்போதைக்கு நான் இங்கே ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண பிறகு இங்கே எந்த இதுவும் ஆஃப் ஆகலை, டிவிஆர் ஆஃப் ஆகாது. ஏன்னா அது வந்துட்டு டேரெக்டாக ஆன் ஆகுது, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போதைக்கு இங்கே ஆயிடுச்சு. இது பவர் ஃப்ளக்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ ஒரு பவர் ஃப்ளக்சுவேஷன் வருதுன்னா இங்கே இருக்கிற டிவிஆரையும் கண்ட்ரோல், அதாவது இது இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி இதோட முடிஞ்சிருமே தவிர இங்கே கொண்டு வராது. அதுதான் இந்த யூபிஎஸோட ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஓகே, இப்போதைக்கு நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ இங்கே இப்பயும் மெயினில் தான் போகுது. இதில் இப்போது டைம் ஸ்டார்ட் பண்ணுறோம், 9 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த பவர் ரிமூவ் பண்ண போகிறோம். ஏன்னா எந்த ஒரு கனெக்ஷனும் கொடுக்காத நம்ம பேட்டரி ஃபுல்லாக ரன் ஆகட்டுமே அப்படிங்கிற மாதிரி ரன் பண்ணிடலாம். இதெல்லாம் இது பவரில் போயிட்டு இருக்குது. இதை எதுதெல்லாம் யூபிஎஸ் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா டிவிஆர் யூபிஎஸ்எல் கனெக்ட் பண்ணிருக்கிறேன். அடுத்தது 2 4 கலர் கேமரா யூபிஎஸ்எல் கனெக்ட் பண்ணிருக்கிறேன். இது ரெண்டு மட்டும்தான் யூபிஎஸ்எல் நான் கனெக்ட் பண்ணிருக்கிறேன். வேறு எதுவுமே நான் கனெக்ட் பண்ணலை. ரவுட்ரு கூட நான் கனெக்ட் பண்ணலை. ஜஸ்ட் இப்போதைக்கு பார்த்தோம்னா இங்கே 4 கேமரா ரன் ஆகுது, இது பவரில் ரன் ஆகுது. ஓகே, இப்போதைக்கு நம்ம இதை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். இது வேண்டாம், ஏன்னா பேட்டரி ரன் ஆகிறதுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது தேவையில்லை. ஜஸ்ட்டு இதை ப்ளக் பண்ணியாச்சு. இப்போ இங்கே என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்க்கலாம். இங்கே ஆட்டோமேட்டிக்காக பேட்ரி ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போதைக்கு நான் இப்படியே வச்சிட்றேன், நான் எதுவுமே செய்யலை, அப்படியே வச்சாச்சு. இதுலேருந்து எவ்வளோ நேரம் இது பேக்கப் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா இது வந்துட்டு ஒரு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணப்பட்ட ரூம். இது நம்ம லைட்டை எந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னு பார்த்தோம்னா இது ஃபுல்லாக இருட்டாகிடும். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் லைட் ஆஃப் பண்ணி கூட காமிக்கிறேன். ஜஸ்ட்டு இப்போதைக்கு இதெல்லாம் ரன் ஆகுது இல்லையா? ஒவ்வொரு திசையிலும் ஒரு கேமரா வைக்கிறேன். ஏன்னா எல்லாமே வார்ம் லைட் எரிய ஆரம்பித்து நைட் ஒர்க் ஆகும். அப்போ தான் இது பவராக அதிகமாக கன்சியூம் பண்ணும். அதனால தான் இந்த டெஸ்ட்டே பண்ணுறோம். ஸோ ஓகே, இப்போதைக்கு நம்ம லைட் ஆஃப் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைட் ஆஃப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த லைட் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தது அந்த லைட்டையும் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தது மெயின் லைட்டையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நான் தெரியறதான்னு தெரியலை. ஓகே, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு எல்லா லைட்டும் ஆன் ஆகிடுச்சு. இப்போ இந்த லைட்டும் ஆன் ஆகிடுச்சு, அங்கேருந்து பார்க்குற கேமரா லைட்டும் ஆன் ஆகிடுச்சு. ஒவ்வொரு லைட்டும் இங்கே ஆன் பண்ணி ரெடியாக இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு நான் ஒவ்வொரு திசையை பார்த்து வைக்கிறேன். ஏன்னா இந்த கேமராலாம் பார்த்தோம்னா அதுவே இந்த கேமராவும் லைட் ஆன் ஆகிடுச்சு, இந்த கேமராவும் லைட் ஆன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? எல்லாமே கலருக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு இந்த 4 கேமராவும் 4 திசையை பார்த்து வைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இங்கே இந்த கேமரா எப்படின்னு பார்த்தோம்னா அந்த வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி இதுவே அடாப்ட் ஆகிக்கும். வெளிச்சம் அதிகம் கம்மியாக இருந்ததுன்னா அதிகமாகிடும், இல்லை ஒரு வேளை கம்மியாக இருந்தால் அதிகமாகிடும், அதிகமாக இருந்தால் கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு கேமராவையும் ஒவ்வொரு திசையை பார்த்து வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக நமக்கு கரெக்டாக கவரேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு ஒவ்வொரு கேமராவும் ஒவ்வொரு திசையை பார்த்து இருக்குது. இப்போதைக்கு இந்த கேமராவை இந்த திசையை கூட பார்த்து வைக்கலாம். வச்சாச்சு. இப்போ இதை நான் இப்படி வைக்கிறேன். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் எல்லா கேமராவும் ஒவ்வொரு திசையை பார்த்து இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபைன், எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த கேமரா மட்டும் கொஞ்சம் திருப்பிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு ரன் ஆகட்டும். எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்குன்னு பார்க்கலாம்.
3 hours later.
இப்போதைக்கு டெஸ்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ டைம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 12:23. ஓகேங்களா? நம்ம 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து 12:23 ஆகிடுச்சு. இப்போதைக்கு நம்ம மெயினை கொடுத்து ஆன் பண்ணி என்ன ரெக்கார்டிங் ஆகிருக்கு, எவ்வளோ ரெக்கார்டிங் ஆகிருக்குன்னு பார்த்துடலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம வழக்கம் போல் நம்ம இந்த யூபிஎஸ்க்கு பவர் கொடுக்க போகிறோம். இந்த பவர் ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு பேட்டரி ஃபுல்லாக எதுவுமே கிடையாது. இது ஆஃப் ஆகும்போது லைட்டாக ஃப்ளிங்கரிங் ஆகி மொத்தமாக ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே, இப்போதைக்கு ஜஸ்ட்டு நம்ம பவர் கொடுத்தாச்சு. கொடுத்ததும் இங்கே மெயின் ஆன் ஆகிடுச்சு. இங்கே சார்ஜ் ஆன் ஆகுது. ஓகேங்களா? மெயின் ஆன் ஆகிடுச்சு, சார்ஜ் ஆகுது. ஓகே, இப்போதைக்கு நம்ம அப்படியே இந்த யூபிஎஸ்ஸை வச்சுட்டு நம்ம என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்க்கலாம். டிவிஆர் ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ளேபேக் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எவ்வளோ ரெக்கார்டிங் ஆகிருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஓகே, இந்த 4 கேமராவுமே அடைச்ச ரூமுக்குள்ளே எந்த வெளிச்சமும் இல்லாத இடத்துக்குள்ளே எல்லாமே கலர் விஷன் ஆன் ஆகி ஒர்க் ஆகிருக்குது. இப்போதைக்கு நம்ம ஜஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் எவ்வளோ ரெக்கார்டிங் ஆகிருக்குது. அது வந்து ஹிக்விஷனோட 3K colour camera எவ்வளோ ரெக்கார்டிங் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட முடியும். 4 கேமரா போட்டு 8 சேனல் டிவிஆரில் பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட்டு நம்ம டிவிஆர் ஆன் ஆகட்டும் பார்த்துடலாம். இப்போதைக்கு டிவிஆர் ஆன் ஆகிடுச்சு. ஜஸ்ட் இப்போ ரைட் கிளிக் பண்ணலாம், மெனுக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் இதோட பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணுற பிறகு ஜஸ்ட்டு இங்கே ப்ளேபேக் போகலாம். ப்ளேபேக் போயிட்டு ஜஸ்ட்டு இந்த கேமரா செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 1 2 3 4 செலக்ட் பண்ணியாச்சு. இங்கே டைமிங் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு நான் ஜூம் பண்ணுறேன். இங்கே இப்போதைக்கு 9 மணி பார்த்தோம்னா இங்கே டைமிங் தெரியும். ஒரு கேமரா மட்டும் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணுறேன். ஒரு கேமரா 8:59க்கு கேமரா ப்ளே ஆகிருக்குது. ஜஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதிலேருந்து பார்த்தோம்னா இங்கே அப்படியே இதை ஸ்க்ரோல் பண்ணி போகலாம். இப்போ அதுமாதிரி இந்த 12 மணி இருக்கு இல்லையா, இங்கே ஜூம் பண்ணலாம். இந்த 12 மணி இருக்கு இல்லையா, இங்கே ப்ளே பண்ணி பார்த்தோம்னா 12:13 வரைக்கும் இங்கே ரெக்கார்டிங் ஆகிருக்குது. அப்புறம் ஃப்ளிங்கரிங் ஆகிருக்குது, ஆஃப் ஆக போகிற ஸ்டேஜில் வந்துருக்குது. ஸோ இப்போ இவங்க சொன்ன மாதிரி, அதாவது மேக்ஸிமம் பிராண்ட் சொன்ன மாதிரியே கேமராவுக்கு சாலிடாக 3 ஹவர்ஸ் கிடைக்கிது. அதுவும் 5 மெகாப்ஸ், அதாவது 3K quality உள்ள ஃபுல் கலர் கேமரா, ஆடியோ உள்ள கேமரா யூஸ் பண்ணும்போது, அது 8 சேனல் டிவிஆர் யூஸ் பண்ணும்போது சாலிடாக 3 மணி நேரம், அதாவது 3.25 மணி நேரம் பேக்கப் தாராளமாக இருக்குது. நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த, அதாவது HIKVISION டிவிஆருடைய HIKVISION DVR, colour camera, Maxon UPS இதெல்லாம் போட்டு டெஸ்ட் பண்ணிட்டோம். சாலிடாக 3 ஹவர் பேக்கப் இருக்குது. நம்ம டெஸ்ட் பண்ணது ஓகே ஃபைன். ஏன்னா இனிமேல் துணிஞ்சு கஸ்டமருக்கும் சொல்ல முடியும். நீங்களும் தேவை பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த யூபிஎஸ் தேவைன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எனக்கு 3 ஹவர் கம்பல்சரி பேக்கப் தேவைப்படும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மேக்ஸியன் யூபிஎஸ் கன்ஃபார்மாக ஒர்த்தாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த யூபிஎஸ் தேவைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த யூபிஎஸ் பற்றி டெஸ்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த யூபிஎஸ் பற்றி ஃபுல்லாக பார்த்துப்போம் நினைக்கிறேன். 4 காயில் ஒயர், அதாவது ஒவ்வொரு கேமராவுக்கும் 90 மீட்டர் ஒயர் போட்டு டெஸ்ட் பண்ணிருக்கிறோம். சும்மா நார்மலாக டெஸ்ட் பண்ணல, ஒவ்வொரு கேமராவுக்கும் 90 மீட்டர் ஒயர் போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஒர்த்து தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் கொடுக்குற ப்ரைஸுக்கும் ஒர்த்து தான். அதே மாதிரி 2 வருஷம் வாரண்டியோடு வருது. ஸோ இந்த யூபிஎஸ்ஸை உங்களுக்கு பவர் பவர் அடிக்கடி கட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த யூபிஎஸ் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் இந்த யூபிஎஸ்ஸை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இது திருப்தியாக முடிஞ்சது. ஏன்னா அரைகுறையாக முடிஞ்சிருமோ அப்படின்னு நான் சந்தேகப்பட்டேன். ஏன்னா நம்ம போட போகிற கலர் கேமரா போட போகிறோம், அது HIKVISION 3K colour camera போட போகிறோம். இது எப்படியும் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சந்தேகத்தோடு தான் டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே ஃபைன், என்னோட இது வந்துட்டு திருப்தியாக முடிஞ்சது இந்த வீடியோ. ஓகே, நாளைக்கு இன்னொரு டிவிஆர் கேமரா ஏதோ டெஸ்ட் பண்ணணும் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ டெஸ்டிங் பர்ஃபெக்ஷனாக முடிஞ்சிச்சு. நாளைக்கு இன்னொரு புது வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதற்கு நன்றி, வணக்கம்.